தமிழ் திரையுலகில் முன்னணி நடிகராக வலம் வருபவர் நடிகர் கமல்ஹாசன். இவர் நடிப்பில் கடைசியாக வெளிவந்த இந்தியன் 2 மற்றும் தக் லைஃப் ஆகிய திரைப்படங்கள் படுதோல்வியை சந்தித்தன. இதனால் எப்படியாவது ஹிட் கொடுக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தில் உள்ளார் கமல்ஹாசன். இதனிடையே அவர் மாநிலங்களவை எம்பியாகவும் தேர்வாகியிருப்பதால் தன்னுடைய அடுத்த படம் பற்றிய அறிவிப்பை வெளியிடாமல் இருக்கிறார். கமல்ஹாசன் கைவசம் அன்பறிவு இயக்கும் படம், எஸ்.ஏ. அருண்குமார் இயக்கத்தில் ஒரு படம், இந்தியன் 3, கல்கி 2, விக்ரம் 2 போன்ற திரைப்படங்கள் உள்ளன. மேற்கண்ட படங்களில் இந்தியன் 3 தான் கமல்ஹாசனின் அடுத்த படமாக இருக்க வாய்ப்பு உள்ளது. இந்தியன் 2 தோல்விக்கு பின் இப்படத்தை கிடப்பில் போட்டிருந்த படக்குழு அண்மையில் நடைபெற்ற பேச்சுவார்த்தைக்கு பின் அப்படத்தை மீண்டும் தூசி தட்டி எடுக்க முடிவு செய்துள்ளது. இந்த பேச்சுவார்த்தை சக்சஸ்ஃபுல்லாக முடிய முக்கிய காரணம் ரஜினிதான் என கூறப்படுகிறது. ஆரம்பத்தில் சம்பளம் கொடுத்தால் தான் எஞ்சியுள்ள படப்பிடிப்பில் கலந்து கொள்வோம் என விடாப்பிடியாக இருந்த கமலும் சங்கரும் தற்போது சம்பளமே இல்லாமல் இந்தியன் 3 படத்தின் ஷூட்டிங்கை முடித்துக் கொடுப்பதாக உறுதியளித்துள்ளார்களாம். நடிகர் கமல்ஹாசன் கடைசியாக நடித்த படங்களில் பெரும்பாலானவற்றை அவரின் சொந்த தயாரிப்பு நிறுவனமான ராஜ் கமல் பிலிம்ஸ் மூலமே தயாரித்திருந்தார். இதில் இந்தியன் 2 படத்தை மட்டும் லைகா நிறுவனம் தயாரித்திருந்தது. அப்படம் எடுத்து முடிப்பதற்குள் பல்வேறு சிக்கல்கள் வந்தன. இதனை கருத்தில் கொண்டு இனி வெளி தயாரிப்புகளில் நடிக்கக்கூடாது என்கிற அதிரடி முடிவை கமல்ஹாசன் எடுத்துள்ளாராம். தற்போது கைவசம் உள்ள இந்தியன் 3 மற்றும் கல்கி 2 ஆகியவைதான் அவர் வெளி தயாரிப்பில் நடிக்கும் கடைசி படமாக இருக்கும் என கூறப்படுகிறது. நடிகர் கமல்ஹாசன் இந்த மூவ் ஒரு மாஸ்டர் பிளானாக தான் பார்க்கப்படுகிறது. அவர் தயாரிப்பில் கடைசியாக வெளிவந்த தக்லைஃப் மட்டும்தான் தோல்வியை சந்தித்தது. அதற்கு முன்னர் விக்ரம் மற்றும் அமரன் ஆகிய படங்கள் மூலம் கோடி கோடியா லாபம் பார்த்தார் கமல். அடுத்ததாக கமலின் லைனப்பில் உள்ள இயக்குநர்கள் எல்லாம் வேற லெவலில் ஹிட் கொடுத்தவர்கள். குறிப்பாக சித்தா மற்றும் வீரதீர சூரன் படங்களின் வெற்றிக்கு பின் அருண்குமார் இயக்கத்தில் கமல் நடிக்க உள்ள படத்துக்கு எதிர்பார்ப்பு எகிறியுள்ளது. அதேபோல் கோலிவுட்டில் செம டிமாண்ட் உள்ள இயக்குநரான லோகேஷ் கனகராஜ் கமலின் கம்பெனிக்காக விக்ரம் 2 படம் பண்ண இருக்கிறார். அப்படம் எல்சியூவின் உச்சமாக இருக்கும் என்பதால் அதுவும் கன்ஃபார்ம் கல்லா கட்டிவிடும் என்பதில் சந்தேகமில்லை. இதனால் அடுத்தடுத்த படங்களில் கமலின் கஜானா நிரம்ப அதிக அளவில் வாய்ப்பு உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.